வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் ஒருங்கிணைந்த அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கூறியவாறு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் முதுநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். முடக்கி வைக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி மற்றும் சரண்டர் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ் ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் மயிலாடுதுறையிலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இவ்வார்ப்பாட்டத்தின ஜாக்டோ ஜியோ அமைப்பு மாவட்ட தலைவர் இளவரசன் தலைமை தாங்கினார். இக்கோரிக்கைகளை தமிழக அரசு செவிசாய்க்குமாறு அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
தமிழக அரசே நிரப்பிடுக. அனைத்து துறைகளிலும் காலியான பணியிடங்களை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி ஊராட்சி செயலாளர் ஊதியத்தை வழங்கிட வேண்டும். தமிழக அரசு, மாநில அரசு ரத்து செய், ரத்து செய். நய வஞ்சக திட்டமான தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்.